Hrdya Kamalam அன்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். இப்பொழுது நாம் Tirupaavai யை பற்றி சிறு குறிப்பு ஒன்றை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு ஏற்பது வழக்கம். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டின் முன் கோலம் போட்டு இறைவனை துதித்து வழிபடுவது வழக்கம். இதனை பின்னணியாக கொண்டு இயற்றப்பெற்றதுதான் Tirupaavai நூலாகும். தற்போது ஆண்டாள் அருளிய Tirupaavai பாடல்களைத்தான் பாவை நோன்பு காலத்தில் பாடப்படுகிறது. Tirupaavai என்பது மார்கழி மாதத்தில் எப்படி இருக்க வேண்டும், இறைவனை எப்படி வணங்கி அருளை பெற வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக உள்ளது. Tirupaavai யை 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூலாகும். இதில் மொத்தம் 30 பாடல்களை கொண்ட நூல். வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பாக 4000 திவ்ய பிரபந்தங்கள் என அழைக்கப்படுகின்றன. இதில் 473 முதல் 503 வரை உள்ள பாடல்களின் தொகுப்புதான் Tirupaavai பாடல்கள் ஆகும். இப்பொழுது நாம் முதலாம் பாசுரமான மார்கழி திங்களை பார்க்கலாம். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரெழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் ரெம்பாவாய். இப்பொழுது இதனின் விளக்க உரையை பார்க்கலாம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலைச் செய்யும் நந்தகோபாலன், அழகிய கண்களுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், சிவந்த கண்களை உடையவனும், சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி.